ஏப்பா நீங்கள் வேற. ஆமாம். விஜய் அண்ணா பிடிக்குமா அக்கா? எனக்கு எல்லாருமே பிடிக்கும். விஜய் பிடிக்கும், ரஜினியை பிடிக்கும், ஸ்டாலினியை பிடிக்கும், முகமதை பிடிக்கும், அப்புறம் வந்து எம்ஜிஆரை பிடிக்கும், ஜெயலலிதாவை பிடிக்கும். எல்லா பேரும் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு யார் யாரை பிடிக்கும் சொல்லுங்கள். அவ ஒருத்தி தான் ஊர் உலகத்தில் தண்ணி வாங்கி கொடுக்குறாளா, சோறு கொடுக்குறாளா? மற்ற யாருமே கொடுக்கலையா? அவங்க மாதம் 2 லட்சம் சம்பாதிக்கலாம். அது இல்லாமல் அந்த சிக்கா 6 மணி லைவ் போட்டால் ஒரு நாளைக்கு 5000 4000 சூப்பர் ஸ்டார் சம்பாதிக்கிறான். அப்படியா? எங்கப்பா நம்மளை மாதிரி ஆளுகளுக்கு உதவி பண்ண மாட்றாங்களேப்பா. அது அவங்க மனசு. அவ்வளோ சம்பாரிச்சாலும் இந்த கோடீஸ்வரி அவங்கள்ட்ட செய்வாங்க. என்னது உங்கள் ஓட்டு யாருக்கு அக்கா? வளர்மதிக்கு, Thirupalai valarmathiக்கு என் ஓட்டு. சரி அம்மா, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன். சந்திப்போம். சூப்பர், போயிட்டு வாப்பா. ஹாய் அம்மா, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? கௌதமன் வாங்க வாங்க வாங்க. லைக் போடுங்கப்பா, லைக் போடுங்கப்பா. ஆயா நல்லா இருக்கீங்களா? ராணி நல்லா இருக்கேப்பா. ஆயா லைக் போட்டுட்டா, லைக் போட்டுட்டா. ஆ சரி சாமி, சரி சாமி. என்னால் வந்து யாரையும் யாரையும் குறிப்பிட்டுலாம் நான் பேச மாட்டேன், சரியா? நம்ம வாட்டுக்கு கத்தணும். அவங்க பிதுக்கி பிதுக்கி தட்டாம்பயிரையும் மொச்ச பயிரையும் காமிச்சாங்கன்னா நம்ம வாய் இருக்குல்ல, வாயை வச்சே யாரையும் தப்பாக பேசாமல் யாரையும் பிரச்சனை இழுக்காமல் நம்ம வாட்டுக்கு எதையோ ஒன்று பேசுவோம். ஆ அது வந்து நல்லா இருந்தால் கமாண்டு போடுங்க, நல்லா இல்லாட்டி செருப்பை கொண்டே அடிங்க என்னைய, சரியா? நம்ம வாய் இருக்குது, வாய் பேசுகிறோம். பிதுக்குன்னா நம்ம வீட்டில் அடி கொன்றுவாங்க. அதனால் தட்டாம்பயிரை ஊற வைக்கிறது இல்லை, பச்சை பயிரையும் ஊற வைக்கிறது இல்லை. ஓகேவா? ஆயா என்ன சாப்பிட்ட? ஆயா வந்து இது சாப்பிட்டேன், தோசையும் சாம்பார். சரிங்களா? சரி, மணி என்னாச்சுன்னு தெரில. என்ன சரியா? அடுத்து சொல்லுங்கள், என்ன பண்ணலாம்? ம் எப்படி எப்படியோ சம்பாதிக்கிறாங்கப்பா, சம்பாதிக்கட்டும் எல்லாரும். விஜய் அண்ணா பிடிக்குமா அக்கா? எனக்கு பிடிக்கும், எல்லாருமே பிடிக்கும்ப்பா. நம்ம கட்சியை பற்றிலாம் நம்ம பேசக்கூடாது. ஏன்னா ஐயா என்ன பர்வீனை சிரிக்கிறாங்க. கட்சியை பற்றிலாம் பேசக்கூடாது. எனக்கு பிடிச்ச கட்சியெல்லாம் யார் தெரியுமா? வளர்மதி, Thirupalai valarmathi. ஐயா கருவாடு மாதிரி இருக்கணும், கருவாடு மாதிரி இருக்கணும் நான். அப்படியா? பரவாயில்லையே, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே, நான் கருவாடு மாதிரி இருக்கேன்னு. சரி, நானும் போய் தூங்குறேன். ஆ பாய் போடுங்க எல்லா பேரும்.
சரியா? லைக் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வளரு கருப்பிங்களா சொல்கிறியா? கருப்பியா? சி, அப்படிலாம் நான் யாரை பற்றியும் சொல்ல மாட்டேன். யாரை பற்றியும் சொல்ல மாட்டேன். நீங்கள் புரியாத புதிரா முட்டையை மொட்டையை சவத்திலே குத்தணும். இப்போ ஃபுல்லாக என்னடி போகும் ஃபுல்லாக லைவுகளையும் மெம்பர்ஷிப்னு நைட்டில் சம்பாதிச்சு கொண்டு இருக்கிறார்களா வந்துட்டீங்க. சம்பாதிக்கட்டும்பா. கல்லை கூட சோடிச்சு மஞ்சள் பூசி பொட்டு வச்சோம்னா அழகாத்தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? கல்லை கூட பாட வைத்த புல்லாங்குழல். அடி செருப்பால் எங்கள் ஆயா எப்பவும் அழகுதாண்டா எங்களுக்கு. அப்படியா கௌதமன்? ஒன்லி தளபதி. அதனால் வந்து நமக்கு வேணாம்ப்பா. பாவம் அவங்க நைட்டில் விருப்பம்படி பேசுகிறாங்க, வைக்கிறாங்க, நல்லா இருக்கட்டும். நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம அதெல்லாம் பேச வேணாம், சர்ச்சைக்குள்ளெல்லாம் போக வேணாம். நம்ம வாட்டுக்கு நாலு கதையை பார்ப்போம். அந்த கதையை பார்த்துட்டு இங்கே வந்து நாலு கற்று கத்துவோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் முடியாது நம்மளால். ஒன்லி தளபதி தான் பிடிக்குமா பர்வீனுக்கு. சரிங்களா? பாய் ஆயா சொப்பனா. பாய், தூங்கு, போய் தூங்கு. ஆயாவும் நான் முடிச்சுக்கிறேன், நீங்களும் முடிங்க. நல்லபடியாக இருங்க. ஆயா லைவ் போடுவேன், ஷார்ட்டு போடுவேன், வீடியோ போடுவேன். எல்லாத்தையும் பார்க்கணும், பார்த்து சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். நந்தினிமா ஆயா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வா சாமி, வா சாமி. ஐ மிஸ்ஸிங்கம்மா, மிஸ்ஸிங்கம்மா. பர்வீன் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்க.